வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத்பட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான நாள், அதாவது வந்து பெண்கள் வகையிலும் சிறுமி வகையிலும் பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம் ஒவ்வொரு வருஷம் இருபத்தி அஞ்சு நவம்பர் கொண்டாடக்கூடிய ஒரு சூழல். இந்த வருஷத்துல வந்து ஐநா வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதாவது யுஎன்டிஓசி அவங்க வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, தெருவுல படுத்திருந்தா அந்த பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, தனிப்பட்ட முறையில் நடந்து போனா அந்த பெண்ணுக்கு ஒரு ஆபத்து. காந்தியடிகளோட சொன்னாங்க, இந்தியாவோட என்னைக்கு ஒரு பெண் தனியாக செல்கின்றாலோ நகைகளோடு அன்னைக்கு தான் இந்தியா சுதந்திரமானதாக அர்த்தம்னு சொன்னாங்க. ஏன்னா அதெல்லாம் இன்னைக்கு இல்லை. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு சூழலாக உலக அளவில் இருக்குது. இந்த ஆய்வறிக்கை என்ன அப்படின்னா, உலக அளவில் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வறிக்கை. பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நடந்து போறப்ப கூட, ஒரு படு வெளியே படுத்திருந்தா கூட, மற்றபடி ஒரு லாட்ஜில் தனிப்பட்ட முறையை தங்கியிருந்தாலும் கூட ஏதோ ஒரு பாதுகாப்பு இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆனா சொந்த வீடே அவங்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைங்கிறது மிகப்பெரிய ஒரு சவுக்கடியான ஒரு வாசகத்தை இன்னைக்கு ஐநா வந்து சபை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது யுஎன்டிஓசி அப்படிங்கிறவங்க இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இப்ப பெண்களை எப்படித்தான் பாதுகாக்கிறது? பெண்ணை பெற்றவர் படும்பாடு அப்படிங்கிற மாதிரிலாம் பலவிதமான ஒரு கருத்தாய்வுகள் புத்தகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்ன கல்யாணமாகாம இதுல எத்தனையோ பெண்கள் தனிப்பட்ட முறையில் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. சில பேர் கல்யாணத்துக்கு ஏற்பட்டாலுமே டைவர்ஸ் ஆகி வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க. சில பேர் சிங்கிள் உமனா போயிட்டு இருக்கிறாங்க. சில பேர் வந்து சிங்கிள் மதரா போயிட்டு இருக்காங்க. இன்னும் சில திரையுலகில் பார்த்தா சிங்கிள் நடிகைகளாவே இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமா, இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்துல பெண்களுக்கென்று ஒரு பாதுகாப்புன்னு வரக்கூடிய சமயத்துல அது எந்த அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயமா இருக்கு. இந்த வகையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐம்பத்தி ஓராயிரம் பெண்கள் சிறுமிகள் வந்து அவருடைய உறவினர்களாலே கொலை செய்யப்பட்டார்களாம். அந்த ஆய்வு சொல்லுது பாருங்க. அடுத்தவன் கொலை செய்யறது வேற, பக்கத்து வீட்டுக்காரன் கொலை செய்யறது வேற, போயிட்டு இருக்கிறப்ப வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி மற்றபடி சோன்ஸ் ஏதோ ஒரு வகையில கற்பழித்து கொலை செய்யறது வேற. அவன் சொந்தக்காரனே அவங்க வீடே வந்து அவர்களுக்கு எதிரி அப்படிங்கிறாங்க. ஒரே வார்த்தை, பெண்களுக்கு யார்ப்பா எதிரின்னா அவங்க வீடு தான், அவர்களுடைய உறவினர்கள் தான் சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு ஐநாவுடைய தகவலா இருந்துட்டு இருக்கு. அது என்னது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி எட்டாயிரம் பெண்கள் வந்து உறவினர்களால் கொலை செய்யப்பட்டார்களாம். அப்பா, உறவுனா என்ன? சொந்தக்காரங்க. ஆமா, அப்பா அம்மா எல்லாத்தையும் எடுத்துங்க, அண்ணன் தங்கச்சி, மாமா மாமியா, அது இது புருஷன் எல்லாத்தையுமே எடுத்துக்க, குழந்தைகள், மகன்கள், மகள் எல்லாராலையுமே கொலை செய்யப்படுகிறார்கள், கொலை செய்யப்பட்டார்கள் அப்படின்னு ரொம்ப தகவல். இதுல இன்னொரு விஷயம் கேட்டா, அமெரிக்காவில வந்து ரொம்ப பெண்களோட எண்ணிக்கை இதனால குறைஞ்சிக்கிட்டே வருதான். ஆப்பிரிக்கா வந்து இதுல முதலிடம் அப்படின்னு அந்த ஆய்வு சொல்லுது. அப்புறம் ஓசியானியா, ஐரோப்பா, இதெல்லாம் வந்து பெண்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போச்சாம். சரி, குறைஞ்சதுப்பா என்னதான் காரணம் அப்படின்னு பார்த்தா இதுதான், சொந்தக்காரங்களே வந்து அவர்களை கொலை செய்து விடுகிறார்கள். கேட்டு கேட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, காதல் விஷயம் ஒரு சம்பந்தப்பட்ட, சொத்து விஷயம் ஒரு சம்பந்தப்பட்டது, அப்புறம் பாலியல் சீண்டல்கள். ஆமா, செஞ்சு போட்டு என்ன பண்ணுவான், நம்மளை போட்டு கொடுத்துருவான் அப்படின்னு போட்டு கொலை செஞ்சிருவான், முடிஞ்சு போச்சு, அவனும் மாட்டிக்குவான். இந்த பாருங்க, முந்தா நாள் ஐம்பது துண்டா வெட்டி ஒருத்தன் ஒரு பெண்ணை கொலை செஞ்சிருக்கான், அவனும் சொந்தக்காரன் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம். மாற்றான் செய்கிறான் அப்படின்னா அது வேறு விஷயம், அவனுக்கு ஏதோ ஒரு டிஸ்ட டிஸ்டர்பன்ட் ஆகி போச்சு. மற்றபடி வந்து இந்த பெண் வந்து ஏதோ ஒரு வகையில துரோகம் செய்து விட்டால் அவன் இவன் துரோகம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறாங்க, விடுங்க, கொலை செஞ்சுட்டான். ஆனா சொந்த வீடே அவர்களுக்கு எதிரியாக இருக்கிறது. பெண்களுக்கு எதுப்பா எதிரினா சொந்த வீடு தானா. இந்த ஐநா சபையை அந்த அறிக்கையை பார்க்கறப்ப மனசு ரொம்ப கேவலமா இருக்கு. அப்படிங்கிறப்ப பெண் குழந்தைகளை நாளைக்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அறிக்கை, பெண்களுக்கு எது எதிரினா சொந்த வீடு தான். பெண்களுக்கு யார் எதிரி? சொந்தக்காரங்க தான், உறவினர்கள் தான், அப்பா அம்மா, புருஷ மாமனா மாமியா, மகன்கள் மகள் எல்லாமே. அப்படிங்கிற பெண் குழந்தை வெற்றி பெற்று எப்படித்தான் நம்ம வளர்த்துறது? மிகப்பெரிய ஒரு கேள்வி. வரும் காலங்கள்ல ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு பெண்களோட நிலைமை. ஏன்னா அதைத்தான் வைரமுத்து ஒரு வழியில சொல்லுவான், துன்பங்கள் என்றும் ஆணுக்கல்ல, அது அன்றும் என்றும் பெண்களுக்கு. நீ அன்று சிந்திய கண்ணீர் இந்த பூமியும் வானமும் நனைந்ததம்மா அப்படின்னா கவியரசு கவி பேரரசு வைரமுத்து. அது மாதிரி வந்து வரக்கூடிய காலங்கள்லாம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்குமா? நடக்கக்கூடிய சம்பவங்கள் அது மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம ஆவுன்னா கலை ஒரு காதலி சம்பந்தப்பட்ட வகையில கொலை, மற்றபடி இந்த பெண் மேல காரணமா, அந்த அவனோட அவனுடைய காரணமா அப்படிங்கிறது தெரியல. காதலிச்சாலா லவ் பண்ண சொல்லிலையா உடனே ரயில்ல தள்ளி விடுறது, மற்றபடி கொலை செய்வது, நாம எனக்கு கிடைக்காதவள் பிறனுக்கு பிறருக்கு கிடைக்க கூடாது இப்படி இவனே கொட்டுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம். இதெல்லாம் வந்து ஒரு வகையில அவர் வேற்றான் செய்கிறான்ங்கிறது ஒரு வகையில ஏற்றுக்கொண்டாலுமே கூட சொந்தக்காரர்கள், சொந்தங்கள், உறவினர்கள், அதாவது சொந்தக்காரர்களோட ஒரு லாங்கு தான். அதாவது ஒரு மூணா மனிதர்களை மூணா பிரிக்கலாம், சொந்தங்கள், பந்தங்கள், அந்நியர்கள்.
இதுல இவங்க என்ன சொல்றாங்க, ஐநா சபை என்ன அப்படின்னு சொல்றா, பந்தங்களை தான் சொல்றாங்க. சொந்தங்களை விட பந்தங்களை சொல்றாங்க. அடுத்த ஸ்டெப்பு உறவினர்கள். அந்நியர்களால கூட பெண்களுக்கு அதிகமா பாதிப்பு இல்லை, பந்தங்களால பாதிப்பு. பந்தங்கள்னா அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அப்பா, ஆமா, ஆஹ் அம்மா, மகன்கள், மகள்கள், என்ன இதெல்லாம் வந்து பா அந்த ஒரு பெண்ணை இப்ப இந்த உறவு பந்தங்கள்லாம் வந்து பாதுகாக்கல அப்படின்னா அப்புறம் பெண் இங்க பிறந்து என்னதான் ஒரு மரியாதை இருக்கு, என்னதான் ஒரு மதிப்பு இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? உண்மையில வருத்தத்துக்குரிய விஷயங்க. இந்த ஆய்வறிக்கை நான் படிச்சு பார்த்துட்டு ரொம்ப மனசு ரொம்ப நொந்து போயிட்டேன். பெண்களை வந்து எப்படித்தான் அப்புறம் வளர்த்த முடியும், என்னதான் பொழுது நிக்க ஏதாவது சொல்லிக்கிட்டு இத்தனைக்கும் வந்து அவங்க வந்து கண்களா மூடி போறாங்க. பல பெண்களை, இஸ்லாமிய பெண்கள் கண்களை மூடி போறாங்க, பர்க பர்தா அணிஞ்சு போறாங்க, மற்றபடி வந்து மார்பகத்தை மூடி பல பேர் பெண்கள் போறாங்க. அதுல சில பெண்கள் விதிவிலக்கு, மார்பு அப்படியே திறந்து போ இது மேல புர்கா போ இது மேல துப்பட்டா போடாமையே போறாங்க. ஆமா, இதெல்லாம் கேட்கக்கூடிய சமயத்தை அந்த பெண்கள்லாம் வந்து தங்களை இன்னும் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி போறாங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்துல என்னதான் பெண்ணுக்கு சுதந்திரம் இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குல்ல. உண்மையில வருத்தத்துக்குரிய விஷயம்ங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமயத்துல இதெல்லாம் பெண்கள் படிச்சாங்க அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம எதுக்குடா பிறக்கணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரனால ஒரு பிரச்சனைங்க, எதிர்த்த வீட்டுக்காரனால ஒரு பிரச்சனை ஏன்னா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அவன் அந்த பெண் எந்த வீட்டில் பிறந்தாலும் அந்த வீடே அவளுக்கு எதிரி. அப்படிங்கும் போதுல எந்த பெண்ணை நீங்க பிறந்து நிம்மதியா வளர்த்துவீங்க? இதுல கள்ளிப்பால் மேட்ரு வேற போயிட்டு, அதனால பல பெண்கள் வந்து கள்ளிப்பாலை ஊத்தி என்ன பண்றாங்களோ தெரியல, பாவம். அது ஒரு மனசுக்கு சங்கடமான ஒரு விஷயமா இருக்கு. உசிலம்பட்டி தேண்டிலாம் போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கள்ளிப்பால் மேட்ரு போயிட்டு தான் இருக்கு. பலவிதமா ஒரு சிக்கலா பல பெண்களுக்கு, குறிப்பா இந்த டோட்டலா இந்த உலகமே வந்து பெண்களுக்கு எதிரியாக இருந்து விட்டோ, எதிரியா இருந்து கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் உரை இருந்தாலும் உண்மையிலே இதெல்லாம் என்னைக்குடா திருந்தி அவங்க இன்னைக்கு நிம்மதி அடைவாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையிலே மனசு ரொம்ப ரொம்ப பாரமா இருக்கு. ஆமா, பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.